ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Komala tailor. இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா 50,000 சப்ஸ்கிரைபர், அந்த வீடியோ தான் இன்றைக்கி. எல்லாருக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களால் தான் நான் இவ்வளோ தொலைவு வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. 50,000 சப்ஸ்கிரைபர் தாண்டிட்டேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களால் தான் நான் இவ்வளோ தொலைவு வந்திருக்கேன். உங்கள் சப்போர்ட்டால் தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதால் கொஞ்ச நேரமாக சந்தோஷமாக இருக்கும். வீடியோ போட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே தான் நான் யூடியூப் சேனல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது இந்த இடம் தான். அதனால தான் இந்த இடத்துலையே கேக் வெட்டலாம் 50,000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 50,000 சப்ஸ்கிரைபர், ஒரே ஜாலி சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் உங்களால் தான். இந்த சப்போர்ட் என்றைக்கும் கிடைக்கணும். டைலர் கோம்லா 50,000 சப்ஸ்கிரைபர். ஹாய், கேக் வெட்டிடலாம் 50,000 சப்ஸ்கிரைபருக்கு. மெழுகுவர்த்தி ஊதக்கூடாது, அதனால தான் ஊதலை. இருக்குதா? ஏய், ஒரே ஹாப்பி. 50,000 சப்ஸ்கிரைபருக்கு கேக் வெட்டிட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. பாய்.